அனைவருக்கும் வணக்கம். பாரம்பரிய திருவள்ளுவர் குலவம்சம் பிரசன்ன ஜோதிடர் சுபமாரிமுத்து, திருப்பூர்லேருந்து இந்த பதிவு உங்களுக்காக. இன்றைக்கு நம்ம அவிட்ட நட்சத்திரம் நாலாம் பாதத்தில் பிறந்தவர்களுக்கு ஆதிகால பரிகார கோயில்களும் அதற்குரிய குணாதிசயங்களை பற்றி இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். ஒரு ஜாதகத்தில் நம்ம முன்னோர்கள் ஆதி அந்த அவிட்ட நட்சத்திரம் நாலாம் பாதத்தில் ஒருத்தர் பிறந்தா அவர் வாழ்க்கையில் பிறக்கும்போதே அவர் வந்து எப்பவுமே திசா ஒரு இருப்பு, செவ்வாய் திசையோட இருப்பு பார்த்திங்கன்னா ஏழு வருஷம் செவ்வாய் திசைனா ஏழு வருஷம் ஒருத்தருக்கு தசாபுத்தி கிடைக்காது. இந்த ஏழு வருஷ திசை ஒருத்தர் கிடைக்காது. அவருக்கு ஒரு அஞ்சு வருஷம் கூட இருந்திருக்கலாம். அஞ்சு வருஷம், நாலு மாதம், மூணு நாள், இப்படி ஏதாவது திசை இருப்பில் கொஞ்சம் மேடு பள்ளத்தோடு இந்த வருஷ மாதம் இருக்கும். அப்படி இருக்கும் பட்சத்தில் அந்த அவிட்ட நட்சத்திரம் அந்த நாலாம் பாதத்தில் பிறந்துக்கிறவங்களுக்கு செவ்வாய் திசையில் அவங்க பிறப்பாங்க. இந்த செவ்வாய் திசையில் பிறந்தால் கும்பராசியில் தான் பிறந்திருப்பாங்க. இந்த கும்பம் யாருன்னு கேட்டிங்கன்னா, குடத்துக்குள்ளே எரியிற விளக்கு வெளிச்சத்துக்கு வந்தால் தானே வாழ்க்கை நல்லாயிருக்கும். அதனால் கும்பராசியில் பிறந்துக்கிறவங்க, அவிட்ட நட்சத்திரத்தில் பிறந்துக்கிறவங்க என்றைக்காவது ஒரு நாள் கஷ்டத்தை பற்றி கேட்டால், எங்கள் வாழ்க்கையில் நீங்கள் நல்லா இருக்கீங்களான்னு கேட்டால் ஒரு வார்த்தை சொல்லுவாங்க, குடத்துக்குள்ளே எரியிற விளக்காவே நான் இருக்கேன், நான் என்னைக்கு வெளிச்சத்துக்கு வரப்போகிறேன்னு சொல்லி இவங்களுக்குள்ளே ஃபீல் பண்ணுவாங்க. அதுக்கு நீங்கள் குடத்துக்குள்ளே விளக்கு பற்ற வச்சு அதை வெளியெடுத்து வச்சா தானே வெளிச்சத்துக்கு வரும். குடத்துக்குள்ளே எரிய விளக்கு நாமளே சொல்லிக்கிட்டு இருந்தால் எப்படி? அப்போது அவிட்ட நட்சத்திரம் நாலாம் பாதம் தவிட்டு பானை எல்லாம் தங்கம் அப்படின்னாங்க. வேக்கானமாக பொழைக்கும், ஆனால் மற்றவங்ககிட்ட ஏமாந்துடும். ஏன்னா செவ்வாய் முன்கோபம், நல்லா அன்பாக பேசுனாங்கன்னா எல்லாத்தையும் இருக்கிறதெல்லாம் கொடுத்து போட்டு சிவனேன்னு உட்காந்துருப்பார். ஆனால் அவருக்கு பாருங்கள், பூமி யோகம் அமைஞ்சிரும். குறுகிய காலத்தில் இவர் பிறந்து பூமி வாங்குவாங்க, வீடு வாசல் கட்டுவாங்க, தொழிலை நல்லா அமைச்சுக்குவாங்க. அவர் பாட்டுக்கு தனிமை விரும்புவார், அவர் பாட்டுக்கு போவார், அவர் பாட்டுக்கு வருவார், யாரையும் கண்டுக்க மாட்டார். என்னமோ பண்ணிட்டு போங்க, அவர் பாட்டுக்கு உட்காந்துருப்பார், யாருடைய குடும்பத்துக்கு தொந்தரவு செய்ய மாட்டார். அப்போ இந்த அவிட்டம் நாலாம் பாதம் வாழ்க்கையில் எவ்வளோ பெரிய ரகசியத்தை இது செய்துன்னு பாருங்க. நம்ம முன்னோர்கள் அந்த காலத்தில் அவங்கெல்லாம் அந்த பாணியில் எப்படி வாழ்ந்தாங்களோ அந்த விஷயங்களெல்லாம் அவிட்டம் செய்யும்.
அவருக்கு கல்யாணம் எப்போ நடக்குன்னா செவ்வாய் திசை பிறக்கும்போது இருக்கும், ராகு திசை இருபது வயசு இருபத்தஞ்சி வயசு வரைக்கும் இருக்கும். குரு திசையில் அவர் கல்யாணம் பண்ணுவார். குரு திசையில் கல்யாணம் பண்ணி அந்த குரு திசையில் ரெண்டு பணம் சம்பாரித்து அதுலேயே இடம் தடம் வாங்கி வீடு வாசல் கட்டி குழந்தைகளெல்லாம் பிறந்து அந்த குழந்தைகளை படிக்க வச்சு அந்த குழந்தைகளுக்கு வேலையெல்லாம் வாங்கி எல்லாம் ரெடி பண்ணி இவர் சனி திசை முடிஞ்சு புதன் திசைக்குள்ளே சனி திசையும் புதன் திசையும் பெற்ற பிள்ளைகளுக்கு கல்யாணம் பண்ணி வைப்பார். அவிட்ட நட்சத்திரத்தில் நீங்கள் பிறந்திருக்கிறத நீங்கள் செக் பண்ணுங்கள். அவங்க எப்பவுமே வந்து சனி திசையிலையும் புதன் திசையிலும் தான் அவங்க கல்யாணம் பண்ணி வச்சுருப்பாங்க. அப்போது இந்த ஜாதகத்தில் நம்ம முன்னோர்கள் ஆதி காலத்தில் இப்படியெல்லாம் வாழ்ந்திருக்காங்க பாருங்க. அப்போ இது இது இதனுடைய அம்சம் சாராம்சம் என்ன சொல்லுது? நம்ம வாழ்க்கையில் இனிமேல் அடுத்தடுத்த லெவலுக்கு போகணும், நம்ம நல்லா இருக்கணும் அப்படின்னா அந்த குடும்பத்துக்கு தேவையான சந்தோஷ நிம்மதி எல்லாமே அவங்களுக்கு எப்போ கிடைக்குன்னா ராகு திசை முடிஞ்சு குரு திசையில் தான் ஓரளவுக்கு நல்லாயிருக்கும். அவங்க ஊர் பொதுமக்களுடைய எல்லா இடத்துலையும் நல்ல பேர் எடுத்துக்குவாங்க. தொழிலில் போனாலும் நல்ல பேர் எடுத்துக்குவாங்க. யாருடைய மனசையும் புண்படுத்த மாட்டாங்க. இந்த அவிட்ட நட்சத்திரம் நாலாம் பாதம் அந்த பவரை கொடுக்கும். அப்போ வாழ்க்கையில் ஒரு பெரிய மாற்றத்தை உருவாக்குது இல்லைங்களா? அப்போ இந்த ஜாதகத்துக்கு நம்மளுடைய அம்சங்கள் எல்லாமே சிறப்பாக இருக்கும். அப்போ இந்த ஜோதிடத்துக்குள்ளே ஒரு நட்சத்திரத்தில் பிறந்தால் நீங்கள் எந்த வயசில் பிள்ளைகளுக்கு கடமை முடிப்புவீங்கன்னு இப்போவே ஜோசியத்தில் சொல்லிடலாம். இந்த கால கணிதம் நம்ம கையில் கிடைச்சதுக்கப்புறம் இந்த ஜோதிடம் நமக்கு சுவையானதல்லவா? அதனால் நாவல சரஸ்வதி உட்கார்ந்து அது வாக்கு சொல்லுது, நீங்கள் இந்த தேதியில் இந்த வயசில் நல்லா இருப்பீங்க, இந்த வயசு வரைக்கும் நீங்கள் கஷ்டப்படுவீங்க, அதுக்கப்புறம் நீங்கள் நல்லா இருப்பீங்கன்னு அது அவங்க சொல்கிறாங்க இல்லையா? அது எப்படி வரும்? எல்லாமே ஜோதிடம் என்பது கணிதம். அதனால தான் ஜோதிடர் கணித ஜோதிடர் என்று பேர். இந்த கணிதம் வந்து நம்ம எப்பவுமே மூளையில் வச்சுக்கிட்டே இருக்கணும். அப்போ தான் வாழ்க்கையில் நீங்கள் பெருசாக வர முடியும். அப்போ இந்த ஜாதகத்தில் நம்மளுடைய முன்னோர்கள் ஆதி காலத்தில் நம்மளுக்கு எப்படியெல்லாம் இந்த கணிதத்தை சொல்லி கொடுத்துருக்காங்க அப்படிங்கிற விஷயந்தான் இந்த ஜாதகத்தில் நம்ம கணிக்கிறோம். அப்போ இந்த பூர்வ ஜென்மத்தினுடைய யோகங்கள் எல்லாம் ஜாதகத்தில் எப்பேற்பட்ட சிறப்பது. அப்போ இந்த வாழ்க்கையில் நம்ம பெரிய லெவலில் வளரணுன்னா அதுக்கு அந்த யோகங்கள் நம்மளுக்கு வேலை செய்யணும் அல்லவா? அப்போ ஜாதக ரீதியாகவே நம்மளுடைய மூதாதிகள் எல்லாரும் கொடுத்து வச்ச ஆசீர்வாதம் தானே. யாருக்கு வஞ்சகம் இல்லாமல் வாழ்ந்துட்டு போயிடுவார். கோயில் கட்டி கும்பாபிஷேகம் பண்ணி வைப்பாங்க அந்த குடும்பத்தில். நாலு பேர்த்துக்கு நிறைய நல்ல விஷயங்களை சொல்லுவாங்க. பேரு புகழ் அந்தஸ்து கௌரவத்தோடு வாழுவாங்க. நம்பிக்கை நாணயமாக இருப்பாங்க. வாழ்க்கையில் எல்லா விஷயத்தையுமே தெரிஞ்சுக்கிட்டு செய்வாங்க.
முன்னோர்களுக்கு தேவையான அத்தனை விஷயங்களும் நல்லது நடக்கும். வருஷ வருஷம் பெரியவங்களை சாமி கும்பிடுவாங்க. எவ்வளோ பெரிய பிரச்சனை இருந்தாலும் சரி செய்வாங்க. அன்பால் போய் எதை வேணாலும் அவர் சாதிச்சிருவார். அதிகாரத்தால் அவர்கிட்ட யாரும் சாதிக்க முடியாது. செவ்வாய் அவிட்ட நட்சத்திரம் என்பது முள் ம ஈட்டி மாதிரி அந்த கூர்மையாக இருக்கும். அதனால் அவ்வளவு சீக்கிரம் யாரும் சேர முடியாது. அப்போ ஜாதகத்தில் எப்படியெல்லாம் வாழ்ந்திருக்காங்கன்னு பாரு. நம்ம முன்னோர்களுடைய வாழ்க்கை, அவங்க வாழ்ந்த வாழ்க்கையெல்லாம் ஆதி காலத்தில் எப்படியெல்லாம் இந்த ஜோதிடத்தை கணிதங்களை கொண்டு வந்து இதுக்குள்ளே புகுத்தியிருப்பாங்க. அதே ஃபாலோவில் தான் இன்றைக்கி நம்ம வர்றோம், ஆர்டராக வர்றோம். ஒரு நட்சத்திரத்தில் பிறந்தா அது இந்த நூற்றி எட்டு பா இந்த நூற்றி எட்டு விதமான பதிவுகள் வீடியோ வந்து கிடச்சது இந்த மக்களுக்கு ரொம்ப பெரிய விஷயம். ஏன்னா இருபத்தி ஏழு நட்சத்திரம் தான் இருக்குது. நம்ம எல்லோரும் இருபத்தி ஏழு நட்சத்திர கோயிலுக்கு போயிட்டு வந்தோம். ஆனால் ஒரு நட்சத்திரத்துக்கு நாலு பாதம். அந்த நா இருபத்தி ஏழு இன்ட்டு பெருக்கல் நாலு நூற்றி எட்டு, நூற்றி எட்டு நூற்றி எட்டு பாதத்துக்கு நூற்றி எட்டு கோயில் இந்த உலகத்தில் பிரபஞ்சத்தில் இருக்குது. அப்போ நட்சத்திர கோயிலுக்கு நீங்கள் எப்போ வேணாலும் போயிட்டு வந்திருக்கலாம். ஆனால் நீங்கள் எந்த நட்சத்திரம் எத்தனாம் பாதத்தில் பிறந்தீங்களோ அது உங்கள் மணி அல்லவா? அதனால தான் இந்த காலம் சொல்கிறாங்க, பாகை கலை விகலை, மணி நிமிஷம் செகண்டு. இதைத்தான் அந்த காலத்தில் எத்தனை பாகையில் ஒரு கிரகம் இருக்குது, எத்தனை கலையில் ஒரு கிரகம் நிற்கிது, எத்தனை விகலையில் நிற்கிதுன்னு சொன்னாங்க. செகண்டு வரைக்கும் அந்த கணிதம் எடுத்திருக்காங்க. அப்படின்னா பாருங்கள், இதெல்லாம் தான் அந்த காலத்தில் இந்த நூற்றி எட்டு பதிவுகளுமே நம்ம புதுயுகம் சேனலில் இதில் எல்லாருக்கும் விட்டு போயிருந்தாலும் கூட நீங்கள் புதுயுகம் சேனலில் போய் யூடியூப்பில் பார்த்தீங்கன்னா நம்ம டிவியில் பேசுகிறோம். நம்ம டிவியில் பேசி முடித்தோன்னே எனக்கு அந்த நிகழ்ச்சி இப்போ பார்க்க முடியலையே நீங்கள் கவலைப்பட வேண்டாம். அத்தனை பதிவுகளும் அந்த நூற்றி எட்டு வீடியோ பதிவுகளும் புதுயுகம் சேனலில் இருக்குது. அதை நீங்கள் வந்து நிகழ்ச்சி முடிஞ்சதுக்கப்புறம் உள்ளே போய் பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக அந்த பதிவு அதில் இருக்கும். காலத்துக்கு அழியாது, எப்போ வேணாலும் நீங்கள் எடுத்து பார்த்துக்கலாம் என்று சொல்லி நம்ம இந்த ஜோதிடத்தில் அவ்வளவு ஒரு ரகசியங்கள் சொல்லிக்கிட்டே போகலாம். ஆனால் அவிட்ட நட்சத்திரம் நாலாம் பாதத்துக்காருக்கு என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, அதாவது முன்னோர்களுடைய ஆசீர்வாதத்தில் சங்கர நாராயண கோவில், அதாவது சங்கர நாராயண கோயில் திருநெல்வேலி மாவட்டத்தில் சங்கரனார் கோயில். அப்போ சங்கர நாராயண கோவில் திருநெல்வேலி மாவட்டத்தில் இருக்குது. அந்த திருநெல்வேலி மாவட்டத்தில் இருக்கக்கூடிய அந்த கோவிலுக்கு போய் சாமிக்கு தேங்காய் பழம் பூமாலை கல்கண்டு வாங்கி அர்ச்சனை பண்ணி அந்த கோவிலில் போய் சாமி கும்பிட்டு வந்தாச்சுன்னா உங்கள் வாழ்க்கை சுபிட்சமாக இருக்கும். கண்டிப்பாக இதை செய்யுங்க. இதெல்லாம் ஏ ஃபோர் சைஸில் இந்த புத்தகம் ஆதிகால பரிகார புத்தகம் எழுதியிருக்கேன். ஆயிரத்தி எழுநூற்றி முப்பத்தாறு பரிகாரம் கொண்ட புத்தகம். இது ஆன்லைன்லேயே கீழே கிடைக்கிது. கீழே போயிட்டு இருக்கிற நம்பருக்கு கால் பண்ணிங்கன்னா ரெண்டு நாள் உங்கள் வீட்டுக்கு வந்துடும்.
இது இல்லாமல் நம்ம சென்னையில் வடபழனி முருகன் கோயில் வாசலையே நம்ம ஜோதிட அலுவலகம் இருக்குது. நம்ம அங்கே சனிக்கிழமை, ஞாயிற்றுக்கிழமை, திங்கக்கிழமை ஜோதிடம் பார்க்குறோம். மற்ற தினங்கள் திருப்பூரில் பார்க்குறோம். இது இல்லாமல் நம்ம ஜாதகத்தில் திருமண தடையாக இருக்குது, குழந்தை பாக்கியம் எனக்கு கிடைக்கல, கடன் அடையலை, நம்ம வாழ்க்கையில் பிரச்சனை என்றைக்கு தான் தீருன்னு நினச்சி இந்த உலகத்தில் ஒரு காசிக்கு நிகரான கோயில் விஸ்வாமித்திர கோயில். திருநெல்வேலி மாவட்டம் கூடங்குளம் விஜயாவதி விஸ்வாமித்திரருடைய ஆலயம். பௌர்ணமிக்கும் அமாவாசைக்கும் எத்தனையோ மக்களை கூட்டிகிட்டு போய் அந்த விஸ்வாமித்திரருடைய ஆசீர்வாதத்தை வாங்கி கொடுத்துட்ருக்குறோம். இங்கே கீழே போயிட்டு இருக்க நம்பருக்கு கால் பண்ணிங்கன்னா உங்களுக்கு எந்த மாதத்தில் எந்த பௌர்ணமியில் உங்களுக்கு வேணும்னு தெரியும். இது எல்லா மக்களுக்கும் ஒரு சேவையாக எடுத்துக்கொண்டு மக்களுக்கு நிறைய செய்கிறோம் என்று சொல்லி பாரம்பரிய திருவள்ளுவர் குலவம்சம் பிரசன்ன ஜோதிடர் சுபமாரிமுத்து. வாழ்வது ஒரு முறை, வாழ்த்தட்டும் தலைமுறை. நன்றி, வணக்கம்.